பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொறுத்துக. பட்டியல் 1இல் வந்து ஹைட்ரஜன் ஆனது நிறமாலை வரைகள் இருந்து ஏற்பட்ட இடப்பெயர்வுகள் கொடுத்துருக்காங்க. பட்டியல் 2இல் அதற்கான அலைநீளங்கள் நானோமீட்டரில் கொடுத்துருக்காங்க. என் டி ஈக்குவல் டு 3இலிருந்து என் ஒன் ஈக்குவல் டு 2க்கானது பார்த்தோம் அப்படின்னா வலது பக்கம் கொடுத்துருக்கோம் பாருங்க. அதுக்கான ஃபார்முலா ஒன் பை லாம்டா, அது அலையின் one by lambda equal to R Z square one by N one square minus N two square. இங்கே என் ஒன்னுங்கிறது வந்து 2. அப்போது வந்து என்னென்னா உங்களுக்கு 2 ஸ்கொயர் 4 வரும். அதே மாதிரி என்னென்னா என் டூ ஈக்குவல் டு த்ரீங்கும் போது த்ரீ ஸ்கொயர் 9 வரும். அப்போ இதை சிம்பிளை பண்ணி இந்த மாதிரி இப்போ மல்டிப்ளை பண்ணோம்னா உங்களுக்கு 656.3 நானோமீட்டர் வருது. அப்போ வந்து இ வந்து என்னது 3 வருது. அடுத்து பி வந்து என்னென்னா உங்களுக்கு என் டூ ஈக்குவல் 4லிருந்து என் ஒன் ஈக்குவல் 2 கொடுத்துருக்காங்க. அப்போ என் ஒன் ஈக்குவல் ரெண்டுனா ரெண்டு ஸ்கொயர் எவ்வளவு 4, என் டூ ஈக்குவல் நாலுங்கும் போது நாலு ஸ்கொயர் வந்து 16. இது சிம்பிளை பண்ணி இல்லாமல் கண்டுபிடிச்சா 486.1 நானோமீட்டர் வருது. பி வந்து என்னென்னா உங்களுக்கு 4 வருது, ரோமன் லெட்டர் 4. அப்போ என் ஈக்குவல் அஞ்சுலேருந்து ரெண்டு என் ஒன் ஈக்குவல் ரெண்டுக்கு வந்து பார்த்தோம்னா என் ஈக்குவல் ரெண்டுனா ரெண்டு ஸ்கொயர் 4, அஞ்சு ஸ்கொயர் வந்து 25. இது சிம்பிளை பண்ணி உங்களுக்கு மல்டிப்ளை பண்ணோம்னா 434.1 நானோமீட்டர் வருது. அது சி வந்து ரோமன் லெட்டர் 2 வருது. அதுமாதிரி ஒன்று பை லாம்டா ஈக்குவல் டு 1.07 இன்ட்டு பத்து பவர் ஏழு, ஒன்று பை நாலுங்கிறது வந்து என்னது என் ஒன் ஈக்குவல் ரெண்டுக்கானது. என் டூ ஆறுங்கும் போது ஆறு ஸ்கொயர் எவ்வளவு 36. சிம்பிளை பண்ணோம்னா 410.2 நானோமீட்டர் வரும். அப்போது டி வந்து என்னென்னா உங்களுக்கு ரோமன் லெட்டர் 1 வருது. அப்போது ஏ வந்து என்னது 3, பி 4, சி 2, டி 1 அப்படிங்கும்போது ஆப்ஷன் 1 என்பது தான் சரியான விடை. நன்றி.